இங்கிலாந்து வீரர் ஜானி பேர்ஸ்டோ இந்தியாவுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பெரிதாக ரன் குவிக்கவில்லை. இந்த நிலையில் தொடரின் கடைசி போட்டியாக ஐந்தாவது டெஸ்ட் போட்டியின் இரண்டாவது இன்னிங்ஸில் கடைசியாக பேட்டிங் செய்ய வந்தார் பேர்ஸ்டோ. இதுவரை அதிகபட்சமாக 38 ரன்கள் எடுத்ததே இந்த தொடரில் அவர் எடுத்த அதிக ரன்கள் ஆகும். தன்னை விமர்சனம் செய்து வருபவர்களுக்கும் கேலி செய்து வருபவர்களுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் பேர்ஸ்டோ கடைசி வாய்ப்பில் அரை சதம் அல்லது சதம் அடிப்பாரா என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த போட்டி அவரது 100வது டெஸ்ட் போட்டி என்பதும் இந்த எதிர்பார்ப்புக்கு முக்கிய காரணம். இரண்டாவது இன்னிங்ஸில் பேர்ஸ்டோ பேட்டிங் செய்ய வந்தபோது இந்த தொடரில் முதன் முறையாக முழுக்கை சட்டை அணிந்து வந்தார். அதை பார்த்த ரசிகர்கள் இன்று பெரிய அளவில் சம்பவம் இருக்கிறது என்று கூறத் தொடங்கினர். முன்பு பேர்ஸ்டோ முழுக்கை சட்டை அணிந்து ஆடிய போதெல்லாம் அதிரடி ஆட்டத்தால் எதிரணிகளை நிலைகுலைய வைத்திருக்கிறார். அதேபோல இந்திய அணிக்கு எதிராகவும் ஆடப்போகிறார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதேபோல அதிரடி ஆட்டம் ஆடத் துவங்கினார். 3 ஃபோர் 3 சிக்ஸ் அடித்த அவர் 39 ரன்கள் எடுத்த நிலையில் ஆட்டமிழந்து மீண்டும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளார். இந்த தொடரில் தனது அதிகபட்ச ரன்களாக 38ஐ தாண்டி ஒரு ரன் மட்டுமே எடுத்து கூடுதலாக பெற்றிருக்கிறார். இரண்டாவது இன்னிங்ஸில் 195 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆன இங்கிலாந்து அணி ஒரு இன்னிங்ஸ் மற்றும் 64 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வி அடைந்துள்ளது.